சரியா? ஸோ ஆர்கஸ்ட்ரேட்டடாக பண்ணக்கூடியது இது, ஏதோ அப்படி இயல்பாக இருக்கக்கூடியது கிடையாது. இதில் யார் சிறப்பாக பேசுகிறார்கள் அப்படின்றத இவங்க முடிவு பண்ணிப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள திரும்பி பேச வைக்கிறது, இல்லை அவங்கள பேச வைக்கிறத மட்டும் நீண்ட நேரம் கொண்டு போகிறது, இப்படி எல்லாம் எல்லாமே வந்து முன்கூட்டியே திட்டமிடப்படுகிறது. இதில் போய் நீங்கள் நியாயம் தர்மம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்?
அப்புறம் ஏன் சார் அந்த இன்வைட் பண்றது, வாங்க நீங்க பேசுங்க அப்படிலாம் கூப்பிடுறது, தங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து பேச போறாங்கன்னா?
ஆமாங்க, உங்களை இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள் போகிறீங்க. உளவியல் ரீதியாக ஊடார அந்த கருத்தை கொண்டு போய் திணிப்பது அப்படின்றது செய்வது அப்படின்றது, இதற்கு ஒரு தொகை பேசப்படும். இது இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. லைவ்ல பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். கோபிநாத்தை லைவ்ல பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காருல்ல, இவ்வளோ ப்ரோக்ராமில் ஏதாவது லைவ்ல பண்ணியிருக்காரா? நீங்கள் வந்து அவருடைய கட்சி வெறும் வந்து அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் மட்டும் வளர்றாங்கன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் மட்டும் வளரல, ஆனால் சோஷியல் மீடியாவை சரியாக கையாண்டிருக்கிறார்கள். சோஷியல் மீடியாவை வெறும் வன்மத்தை பரப்புவதற்கு மட்டும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. அவர்கள் அவர்களுடைய பரப்புரைகளை கொண்டு செல்வதற்கு அவர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்றதோடைய பிரதிபலிப்பு தான் அது.
இப்போ இந்த தமிழ் தேசிய கருத்துக்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலோ இல்லை நேரலையிலோ வைக்கப்படும் போது அவை மட்டும் தனியாக வந்து கட் செய்யப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தங்கள் வரும்போது அது வந்து ஏற்கத்தகாத ஒன்றாக இல்லை.
ஏன்னா அவங்க அந்த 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 ஸ்கூல் ஆஃப் தாட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ண ஓட்டம் கொண்ட அந்த முகாம் இருக்குது பாருங்க, அந்த முகாமிலிருந்து வரக்கூடியவர்கள் தான் நாங்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்னும்பொழுது அவங்க அதைத்தானே கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அதுவும் எலெக்ஷனுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குது, தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குது அப்படின்ற நிலையில், 8 மாதங்கள் தான் இருக்குன்ற நிலையில் அவங்க கண்டிப்பாக அதைத்தானே முன்னிலைப்படுத்துவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து naam tamilar சார்பாக வந்து நிர்வாகி ஒருத்தர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள் அனைத்தும் வந்து கட் செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு உரியான அந்த உரிமமும் தரப்படவில்லை. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீயா நானா நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன், சரியா? அதை கலந்து பரிசும் வாங்கியிருக்கேன். என் கூட நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்ட பொழுது என் கூட கலந்துக்கிட்டது யாருன்னா சகோதரி சலன் மரியா லாரன்ஸ். அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எதிர் வரிசையில் இருந்தாங்க, நான் இந்த வரிசையில் இருந்தேன். அவங்களும் பரிசு பெற்றாங்க, நானும் பரிசு வாங்கியிருக்கேன். நீயா நானா ப்ரோக்ராம் என்பது எப்படி நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. அது ஆக்சுவலி ஒரு எவ்வளோ நேரம் போடுறாங்க, அரை மணி நேரம் போடுறாங்களா? அரை மணி நேரமோ 40 நிமிஷமோ போடுறாங்க.
40 நிமிஷம் போல
இந்த 40 நிமிட நிகழ்ச்சி என்பது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் அது வந்து இது பதிவு செய்யப்படும், செய்ய ஷூட் எடுக்கப்படுவோம்.
எதுக்கு
5 மணி நேர நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு மட்டும்தான் எடுத்து 40 நிமிஷத்தில் போடுவாங்க. இப்போ 5 மணி நேரம் என்ன பண்ணுறாங்க?
மொத்தமாக ஷூட் எடுப்பாங்க. அதுவும் எப்படி எடுப்பாங்கன்னா ஃபுல்லாக அது வந்து செட்டப். அதாவது ஆண்டனி அப்படின்றவர் வந்து அவர் இயக்குனர், அவர் வந்து வெளில நின்றுருப்பார், பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆடியன்ஸில் யார் யார் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆடியன்ஸில் யார் யார் என்னன்றதை தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றார் போல் அவர் பேசுவார். அவர் ஒரு ஒரு ஆடியன்ஸையும் அவங்க பார்ப்பாங்க. அந்த ஆடியன்ஸோட ரியாக்ஷன் இருக்குது பாருங்கள், அதை மூன்றாம் கண் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி மூன்றாவது கண்ணாக பார்த்து அவர் வந்து அங்கிருந்து வந்து டெலிபிராம்டர் மூலமாக அவர் வந்து கோபிநாத்துக்கு சொல்லுவார், இதை மாதிரி இதை வந்து இப்படி கேளுங்க, இல்லை அவர் ஒரு கேள்வி கேட்குறாருன்னா இப்படி பதில் சொல்லுங்கள். இது எல்லாமே டெலிபிராம்டர் மூலமாக சொல்லப்படுவதும் கேட்கப்படுவதும் தான். சரியா? ஸோ ஆர்கஸ்ட்ரேட்டடாக பண்ணக்கூடியது, இது ஏதோ அப்படி இயல்பாக இருக்கக்கூடியது கிடையாது. இதில் யார் சிறப்பாக பேசுகிறார்கள் அப்படின்றத இவங்க முடிவு பண்ணிப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள திரும்பி பேச வைக்கிறது, இல்லை அவங்கள பேச வைக்கிறத மட்டும் நீண்ட நேரம் கொண்டு போகிறது, இப்படி எல்லாம் எல்லாமே வந்து முன்கூட்டியே திட்டமிடப்படுகிறது. இதில் அவர்கள் திட்டமிட்டு அமர்த்தக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள்.
அந்த உட்கார்றவங்கள
இதெல்லாம் பேசணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட அவர்கள் திட்டமிட்டு அமர்த்தக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். அதுவும் தேர்தல் காலம் வருது இல்லையா, வெளிப்படையாக நீயா நானால அரசியல் பேசவில்லை என்றாலும் அரசியல் வாடையோட அந்த நீயா நானா நிகழ்ச்சியை கொண்டு போக வேண்டும், அதில் இருக்கக்கூடிய அந்த உள்ள அர்த்தத்தோட சில விஷயங்களை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்றதற்கெல்லாமும் ஆட்களை வைத்திருப்பார்கள். அதுதான் நுண்ண அரசியல். அதையும் அவர்கள் செய்வார்கள். சரியா? இது ஏதோ கான்ஸ்பிரசி தியரி மாதிரி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. இப்படி தான் அதை பண்ணுறாங்க. அப்போது அந்த உளவியல் ரீதியாக ஊடார அந்த கருத்தை கொண்டு போய் திணிப்பது அப்படின்றது செய்வது அப்படின்றது, இதற்கு ஒரு தொகை பேசப்படும். இது இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. லைவ்ல பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், கோபிநாத்தை லைவ்ல பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்காருல்ல, இவ்வளோ ப்ரோக்ராமில் ஏதாவது லைவ்ல பண்ணியிருக்காரா? கிடையாது. ஸோ இதுதான் அவங்களுடைய இந்த ப்ரோக்ராமுடைய சிறப்பு அம்சமே. இது வரைக்கும் நீங்கள் உலகளாவிய அளவில் எவ்வளவோ டாக் ஷோஸ் நடந்திருக்கு, எவ்வளவோ இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஓப்ரா வின்ஃப்ரேலேருந்து ஆரம்பித்து எவ்வளவோ டாக் ஷோஸ்லாம் நடந்திருக்கு. ஏதாவது ஒரு கட்டத்தில் லைவ் போவாங்க. இவங்க இதுக்கு லைவ் போயிருக்காங்களா?
இல்லை, இது வரைக்கும் எவ்வளோ எபிசோடு வந்திருக்கு?
போகவே மாட்டாங்க. மொத்தமாக எடிட் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி ஸ்டாலினோட ஒரு வீடியோ வருது அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் ஒரு காணொலி பேசுகிறாருன்ற மாதிரி வருது இல்லையா? அந்த காணொலி பாருங்கள், இத்தனைக்கும் கட்சிக்காரங்கள்ட்ட பேசுகிறாருன்றது தான். கட்சிக்காரங்கள்ட்ட வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அவர் பேசுகிறாருன்ற மாதிரி வருதுன்றாங்க. அவர் நேரடியாக நேரலையில் பேசுகிறாரா? நான் இல்லை, நேரலையில் ஸ்டாலின் ஏற்கனவே பேசி பதிவு செய்யப்பட்ட வீடியோ போட்டு காண்பிக்கப்படுகிறது.
புரிஞ்சுதா? அப்போ ஸ்டாலின் ஏற்கனவே பேசி பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோவை எடுத்து பாருங்க. 5 நிமிட வீடியோவில் 16 கட்டிருக்கும்.
அதில் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கப்புறம்
கட் கட் கட். ஏன்னா கோர்வையாக பேச முடியாது. சரியா? இதுதான் உண்மை. நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் ஸ்டாலின் வீடியோ கான்ஃபரன்சிங் வழியாக கட்சியினரிடம் பேசினார், ஒரு புண்ணாக்கும் கிடையாது. ஸோ இது எல்லாமே ஆர்கஸ்ட்ரேட்டட், அதாவது ஆங்கிலத்தில் ஆர்கஸ்ட்ரேட்டட்னு சொல்கிறோம், அதாவது திட்டமிட்டு நடத்தப்படுவது. இதில் போய் நீங்கள் நியாயம் தர்மம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்?
அப்புறம் ஏன் சார் அந்த இன்வைட் பண்ணுறது, வாங்க நீங்கள் பேசுங்க அப்படிலாம் கூப்பிடுறது, தங்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பேச போகிறாங்கன்னா
ஆமாங்க, உங்களை இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள் போகிறீங்க. சரி, எதிர்கருத்து இருக்கிறவங்களையும் நாங்கள் கூப்பிட்றோன்னு காமிக்க வேண்டாமா? அப்புறம் அவர்கள் பேசுவதை கட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையானதை போடுறாங்க.
இது இப்போ சர்ச்சையும் ஆயிருக்குல்ல சார்,
இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம நண்பர் தான் முக்தார்னு ஒருத்தர் பேட்டிகள் எடுக்கிறாரு. அந்த பேட்டிகளை போய் உட்காந்துருக்கேன், நானும் ஒரு முறை உட்காந்துருக்கேன் அவரோட பேட்டியில். இல்லை, 2 மணி நேரம் எடுக்கிறது, அவர் 30 நிமிஷம் கட் பண்ணி அவருக்கு தேவையான மாதிரி கட் பண்ணி போட்டுப்பார். ஒரு கேள்விக்கு நாம் சொல்லாத பதிலை சொன்ன மாதிரி கட் பண்ணி அந்த இடத்துல வேறு ஒரு இடத்துல சொல்லியிருப்போம் ஒரு பதிலை, அதை இங்கே எடுத்து சொருகுவார். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான் நீயா நானா.
குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கருத்துக்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலே இல்லை நேரலைகளில் வைக்க போகும்போது அவை மட்டும் தனியாக வந்து கட் செய்யப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தங்கள் வரும்போது அது வந்து ஏற்கத்தகாத ஒன்றாக இருக்கா சார்?
ஏன்னா அவங்க அந்த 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 ஸ்கூல் ஆஃப் தாட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். திரும்பி நான் சாரி, நான் நிறைய ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு சாரி. பட் then அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ண ஓட்டம் கொண்ட அந்த முகாம் இருக்குது பாருங்கள், அந்த முகாமிலேருந்து வரக்கூடியவர்கள் தான் நாங்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் பொழுது அவங்க அதைத்தானே கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அதுவும் எலெக்ஷனுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குது, தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குது அப்படின்ற நிலையில், 8 மாதங்கள் தான் இருக்குன்ற நிலையில் அவங்க கண்டிப்பாக அதைத்தானே முன்னிலைப்படுத்துவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது தங்களுடைய கொள்கைகளை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும். அதற்கு எதையாவது ஒன்று பயன்படுத்துவோம், எதை கிடைக்கிறதோ அதெல்லாம் பயன்படுத்துவோம். இப்போ இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் நிறைய பார்வையாளர்களை கொண்ட நிகழ்ச்சியாக இருக்கக்கூடியது என்ன? பிக் பாஸ் இருக்கும், அடுத்தது நீயா நானா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான். இதுலேயும் நம்ம கொண்டு வந்து ஊடாட அரசியலை புகுத்துவோம். பாருங்க, ஜனவரிலேருந்து ஆரம்பிக்குதா பிக் பாஸ்? ஆரம்பிக்குமா? எப்போ ஆரம்பிக்குது? அடுத்த
அக்டோபர்ல அந்த மாதிரி ஆரம்பிக்கும்.
அக்டோபரில் இப்போ ஆரம்பிக்குதா? இப்போ பாருங்க, கமலஹாசன் வந்து பாருங்க புந்து விளையாடுவார். முழுக்க முழுக்க அரசியல் பேசப்படும், அரசியல் நுழைக்கப்படும். சரியா? இதெல்லாம் வந்து இவங்க கைவந்த கலை. திமுக முக்கியமாக இது செய்யறது காலங்காலமாக, என்னமா இன்னைக்கு நடக்கிற மாதிரி பார்த்துட்டு காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்காங்க இவங்க. சித்தின்னு ஒரு நாடகம் வந்தது, ஞாபகம் இருக்கா? சிவகுமார், ராதிகா, இதெல்லாம் கருணாநிதி அரசை வந்து அப்படியே காமிக்கிறாங்களாம். இதில் என்னென்னு தேர்தல் சமயத்தில் அந்த நாடகத்தை அப்படியே ஸ்கிரிப்ட் கொண்டு போய் சிவகுமார் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி சிவகுமார் கத்திக்கிட்டு ஐயோ கொண்டுட்டாங்களே, ஐயோ கொண்டுட்டாங்களேன்னு கத்தி அது பெரிய ஒரு இதுவாக போச்சு. அதாவது என்னென்னா மக்கள் மனதில் கொண்டு போய் ஊடார நிறுத்துறாங்களாம்.
விசாரணைக்கு வரத்துக்கு துப்பு இல்லை. கூப்பிட்டா லேடி கான்ஸ்டபிள்கிட்ட வந்து நான் உள்ளாடையே போடலைன்னு சொல்லிட்டு உள்ளே பாத்ரூமில் போய் பூந்துக்கிறேன். பாத்ரூமில் போய் பூந்துக்கிட்டு அங்கேருந்து மாறனுக்கோ எவனுக்கோ ஃபோன் பண்ணுற, இதான் உண்மை. ஆனால் வெளியில் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுது? கருணாநிதியை அடித்து உதைத்து அழைத்து சென்றார்கள்ன்ற மாதிரி வெளியில் காமிக்கிறதுக்காக ஐயோ கொள்றாங்களே இவங்களா ஒரு நாடகம். அந்த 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 குரல் கூட கருணாநிதியோட குரல் கிடையாது. கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்கன்னு கத்தினது கருணாநிதியோட குரல் கிடையாது, அது தயாநிதி மாறனோட குரல். சரியா? அவ்வளோதான். நீ என்ன ஒரு கான்ஸ்டபிள்கிட்டே உன்னுடைய இது என்னன்னு தெரிஞ்சு போச்சு, உன் வீரம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற நிலையில் அதையா மக்கள் பேச போகிறாங்க? கருணாநிதியை அடித்து இழுத்து சென்று விட்டார்கள், இவ்வளோ பெரியவர் அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்க இப்படின்னு தான் இவங்க பேசுவாங்க. இவ்வளோ பெரியவர் இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணாருன்னு யாரும் பேச மாட்டாங்க. குட்டப்பாவாடை ஸ்ரேயாக கொண்டு போய் பரிசு கொடுக்கும்போது இவ்வளோ பெரியவருக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரியவரை வந்து ஏன் அடித்து கூட்டு போனாங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. இதுதான் உலகம். சரியா? இதை தெரிந்து வைத்திருப்பதனால் இவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான்.
அது வந்து களத்தில் இதுவாகுமா சார்? ஏன்னா இப்போ உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு ஷோ மூலமாக இந்த மாதிரி கட்டமைக்கிறது வந்து மக்கள் இதை எடுப்பதும் நினைக்கிறாங்களா இன்னும்? ஏன்னா இந்த கால சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு.
அதுதான் மக்கள் அதை சரி மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா? இதை மாதிரி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க மக்கள்கிட்ட ஒவ்வொரு முறையும். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இது என்ன இன்னைக்கு செய்கிற வேலையா? ஏங்க முரசொலியில காமராஜருடைய அவர் வசித்த வீட்டை போட்டு இது அவருடைய பங்களா, அவர் வசிக்கின்ற பங்களா, மாட மாளிகையில் தங்குகிறார் பாரீர் அப்படின்னு சொன்னவங்க தானே இவங்க. இதே இன்னைக்கு நேத்தா பண்றாங்க. காலங்காலமாக இவர்கள் பொய்யை மட்டுமே அடிப்படையாக வைத்துத்தானே இவர்கள் பிரச்சாரங்களே கொண்டு போகிறார்கள். அதையெல்லாம் எடுபட்டதா? எத்தனை முறை எடுபட்டதுன்னா 11 தேர்தல்களில், பொது தேர்தல்களில் 7 தேர்தல்களில் இவர்கள் அடி வாங்கி திரும்பி போயிருக்காங்க. என்ன 4 தேர்தல்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த 4 தேர்தலையும் ஒரு முறை மைனாரிட்டி ஆட்சி, இன்னொரு முறை ரெட்டையில நிற்கவே இல்லை, போட்டியிடவே இல்லை. அப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா 2 தேர்தலில் தான் இவங்க முழுமையாக வெற்றியே பெற்றிருக்காங்க. ஒன்று 96, இன்னொன்று 2021. இதை விட்டீங்கன்னா இவர்கள் எங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள்? சரியா? அப்போ இந்த பொய் பரப்புரை, இந்த மக்களை வந்து திசை திருப்புவது, மக்கள் மத்தியில் உளவியல் ரீதியாக கொண்டு போய் வேறு விஷயத்தை புகுத்துவது, இது வெற்றி பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு புதிய வகையில் இந்த என்ன சொல்ற தொழில்நுட்பம் முன்னேறும் பொழுது அதையெல்லாம் முதலில் கொண்டு சென்று பிடித்துக் கொள்பவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் திமுகவினராக இருப்பார்கள். உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது அவர்களை. எது வந்தாலுமே தொழில்நுட்பம் எந்த இடத்துக்கு வந்தாலும் முதல்ல இவங்க போய் பிடிச்சிப்பாங்க. தொலைக்காட்சி வந்தது, சன் டிவியை பிடித்து கொண்டார்கள். என்ன பிளாகிங் ஸ்பேஸ் வந்தது, அதையும் இவர்களே பிடித்து கொண்டார்கள். அடுத்து சோசியல் மீடியா வந்தது, அதையும் இவர்களே இப்போ பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எதை பிடித்து கொண்டாலும், இன்னும் சொல்ல போனோம்னாக்கா விக்கிபீடியாலேருந்து ஆரம்பித்து இவங்க ஆளுங்க உட்காந்துருக்காங்கங்க. விக்கிபீடியா, கூகுள் இல்லை இவங்க ஆளுங்க உட்காந்துக்கிட்டு சவுத் ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா விக்கிபீடியாவில் அவங்க மாத்திரம் ரசுனி ரசுனிகாந்த், இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ரசுனிகாந்த். அப்போது ஸ்டாலின்னு போட வேண்டியது தானே, ஸ்டாலினை ஏன் போடல? அது ரசுனிகாந்த்னு போடுவேன்னா இது ஸ்டாலின்னு போட வேண்டியது தானே, ஏன் போடலை? அந்த அளவுக்கு விக்கிபீடியாவில் மாற்றுற அளவுக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த இந்த தகவல் தொழில்நுட்பத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உளவியல் ரீதியாக கருணாநிதிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்கள் பல டிஜிட்டல் ஸ்பேஸில் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் இவர்கள் செய்தாலும் கூட மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அளவுக்கு ஒரு IT wing மூலமாக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வரும்போது அது வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக முழுக்க முழுக்க மாறிது. அவங்க சேர்த்து அவங்களே பேக் ஃபயராக மாறிடுது.
ஆமாம், இப்போ ஸ்டாலின் வந்து நான் வந்து நேர்மையானவன் சொன்னால் சிரிக்க மாட்டாங்களா மக்கள்? சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா? இதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
சிரிப்பாங்க.
அப்புறம் நான் சம்பாதித்த பணம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரூபாயும் வந்து நான் உழைத்து சம்பாதித்தது அப்படின்னு சொன்னால் சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்கள்.
நிச்சயம் சிரிப்பாங்க.
வெளியில எல்லாம் விட்டுருங்க, உங்கள் மனசாட்சியை சொல்லுங்கள்.
நிச்சயம் சிரிப்பாங்க.
இவைகளுடைய பின்புலம் என்ன? இவன் என்ன பெரிய பெரிய மன்னர் பரம்பரையா? இன்னைக்கு வந்து செனட் ஆஃப் ரோட்டில் உனக்கு வீடுனா எங்கேருந்து வந்தது? சபரீசனுக்கு ஈசிஆரில் வீடு எங்கேருந்து, பங்களா எங்கேருந்து வந்தது? கேட்க மாட்டாங்களா மக்கள்? ரெட் ஜெயண்ட்டுங்கிற நிறுவனம் எங்கேருந்து வந்தது? இதுக்கெல்லாம் எங்கே யார் மூலதனம்? எங்கேருந்து உனக்கு பணம் வந்தது? நீ என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தியா? என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தப்பா இவ்வளோ பணம் கொட்டுறதுக்கு உனக்கு எங்கேருந்து உனக்கு பணம் வந்தது? உங்கள் தாத்தா எம்எல்ஏவாக இருந்தார், அப்புறம் அமைச்சரானார், அப்புறம் முதலமைச்சரானார். இவ்வளோதானே? மிஞ்சி மிஞ்சி போனால் முதலமைச்சரானா 2 லட்ச ரூபா வருமா சம்பளம்? 2 லட்சம் 2.5 லட்ச ரூபா வருமா சம்பளம் மாதம்?
அதுவும் அவர் இருந்த காலத்தில். அது இப்போ தானே சார், அவர் இருந்த காலத்தில் அதுவும் கஷ்டம்.
அவர் இருந்த காலத்தில் அதுவும் கிடையாது. சரி, இன்றைக்கி சம்பளம் 2.5 லட்ச ரூபா, அன்றைக்கி சம்பளத்தில் என்ன வந்ததோ அதே மதிப்பில் தான் இருந்திருக்குன்னு வைங்க. அந்த மதிப்பில் இருந்தாலும் தமிழரசு, அழகிரி, செல்வி, முக்கா முத்து, இத்தனை பேர் குடும்பத்தையும் காப்பாற்றி. ஏன்னா இவன் எவனும் படித்தா மாதிரி தெரியலையே. தமிழரசு ஏதாவது வேலை செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தொழில் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
டிவிஎஸ்ல வரப்போ நான் வேலை செஞ்சானா? டிடிகேல வேலை செஞ்சானா? சரி, டிவிஎஸ் டிடிகே பிராமண நிறுவனங்கள், அங்கே எல்லாம் பணிபுரிவார்களா பிராமணர்கள்னு சொல்ல.
போக முடியாது.
சரி, அதை விட்டுரு. வேறு நிறுவனத்தில் இங்கே வேலை செஞ்சுருக்கானா? பேங்க்கில் எங்கேயாவது வேலை செஞ்சுருக்கானா?
இல்லை
கடன் வாங்கி தொழில் பண்ணானா? மூட்டை தூக்கினானா? வண்டி இழுத்தானா? எதுவும் கிடையாது. அப்புறம் அவனுக்கு எங்கேருந்து இவ்வளோ சொத்து? அடுத்து செல்வி. செல்வி யார்? செல்வி என்ன அஞ்சலி அம்மாள படித்து தன்னுடைய கணவர் வந்து தறி ஓட்டி கொண்டிருந்தால் அது கூடவே இருந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து தறி ஓட்டி அப்படி கொண்டு வந்து தன்னுடைய தொழிலையும் பார்த்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டு அதே சமயத்தில் மக்கள் மீது சமுதாயத்தின் மீது அக்கறையும் செலுத்துவதற்கு வீர அஞ்சலி அம்மாளா?
இல்லை.
யார் செல்வி? எங்கேருந்து அந்த அம்மாவுக்கு பெங்களூரில் எவ்வளோ சொத்து? செல்வி கணவன் என்ன பிர்லாவா? இல்லை இல்லை, செல்வம் தானே. அதுவும் கருணாநிதியோட உறவுக்காரர் தானே. செல்வத்துக்கும் செல்விக்கும் எங்கேருந்து இவ்வளோ பணம் வந்தது? எங்கேருந்து வந்தது?
எங்கேருந்து உனக்கு அவ்வளோ பெரிய வீடு? 150 கோடி ரூபாய்க்கு வீடு எங்கேருந்து வந்தது உனக்கு பணம்? உழைச்சி சம்பாதிச்சியா? அடுத்து மூக்கா முத்து லக்ஷ்மியோட ஒரு குத்து டான்ஸ் போட்டாப்புல.
பத்தல்ல வர நடிக்க வச்சாங்க.
என்ன மூன்று தமிழ் பிறந்தது உன்னிடமா அப்படின்னு லக்ஷ்மியோட ஒரு குத்து டான்ஸு. இதை தவிர்த்து என்ன பிள்ளையோ பிள்ளைன்னு ஒரு படம், சரியா? அந்த படத்துக்கும் யார் ஃபைனான்ஸு? ETA நிறுவனத்துடைய அப்போ இருந்த அதோடைய முன்னால் இருந்த நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து அந்த இதை இந்த ஜெமினி மேம்பாலம் இருக்கே, ஜெமினி மேம்பாலத்தை கான்ட்ராக்ட் எடுத்துச்சு. அந்த கான்ட்ராக்டுக்கு பணம் கொடுத்தாங்க. அதுலேருந்து கமிஷன் வாங்கினே தான் நீ இந்த ETA நிறுவனம் இந்த பிள்ளையோ பிள்ளை என்ற படத்தை தயாரித்தது. 14 லட்சம் ரூபாய் அன்றைக்கி. எது பூஜை போட்ட நாளைக்கே முக்காமுத்துன்னு அவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகுது. அன்றைய காலத்து ஸ்டாலின் அவ்வளவுதானே. ஸ்டாலின் பார்த்துருக்கீங்களே, ஒரு படம் நடிச்சிருக்காரு ஒரே ரத்தம்னு, காதெல்லாம் ஒரே ரத்தம், சரியா? அது மாதிரி தான், சரியா? அப்போ மூக்காமுத்துக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வந்தது? கோபாலபுரத்தில் எப்படி வீடு வந்தது மூக்காமுத்துக்கு? சொல்லுங்கள், எங்கேருந்துங்க பணம் வந்தது? எனக்கு மூக்காமுத்துக்கு கோபாலபுரத்தில் வீடு இருக்குன்றதே தெரியாது. அது எப்போ தெரியுமா தெரிய வந்தது? அது ஒரு சம்பவம், அதையும் சொல்லிடுறேன், அதுவும் பதிவு ஒன்று மக்களுக்கு போய் சேரணுன்றதுனால. 2001 சிவாஜி இறந்து போயிட்டார். இந்த மாதமும் அதுக்கு அடுத்த மாதமும் ஏதோ இந்த இதெல்லாம் இறந்து போயிருப்பார் சிவாஜி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்து விட்டார். அப்போல்லாம் டாஸ்மாக் கிடையாது, ப்ரைவேட் ஒயின் ஷாப் தான் இருந்தது அப்போது. இவர் வந்து டி நகரில் பழக்கடை அன்பழகன் உடைய கடை இருக்குது. பழக்கடை அன்பழகன் கடைக்கு பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருந்தது. அங்கே கலாட்டா அப்படின்னு செய்தி வருது. அப்போல்லாம் இது கிடையாது, ஏஎன்ஐ இந்த சோஷியல் மீடியாலாம் கிடையாது, செவி வழி செய்தி பிரச்சனை. ஆனால் அடுத்த நாள் பேப்பரில் வருது என்னன்னா, அங்கே போயிட்டு என் தலைவன் செத்துட்டான், என்னடா கடையை வச்சுருக்கீங்க, ஊன்னு கடையெல்லாம் மூட்டாங்க. ஆனால் பிளாக்ல விற்றுந்தாங்க உங்களுக்கு. நியாயத்தை தட்டி கேட்டிருக்கிறார் அன்றைக்கு முக்காமுத்து, எங்கடா என் குவார்டர் அப்படின்னு. அங்கே போய் கேட்க போய் சண்டையாகி வேட்டியை வந்து பட்டாபெட்டியோட சண்டை போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு ஆட்டோவை கூட்டு வந்து இந்த ஆட்டோவில் அனுப்பி வச்சாங்க முக்காமுத்து. எங்கே அனுப்பி வைத்தார்கள்? கோபாலபுரத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். கோபாலபுரத்தில் கருணாநிதி வீட்டுக்கான இல்லை இல்லை, கருணாநிதி தனியாக ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்கிறார் மூக்காமுத்துக்கு கோபாலபுரத்தில்.
முகாமுத்துக்கு
மூக்காமுத்து என்ன உழைச்சி சம்பாதிச்சு வாங்கினானா கோபாலபுரத்தில் வீடு வாங்க முடியுமா எல்லாராலையும்?
வாய்ப்பே இல்லை.
அப்புறம் எங்கேருந்து வந்தது அவனுக்கு அந்த வீடு? திருட்டு பணம் தானே, உங்க குடும்பமே திருட்டு குடும்பம் தானே. இப்போ சொல்லுங்கள், இத்தனை பேருக்கும் பணத்தையும் சம்பாதித்து கொடுத்து, இத்தனை பேருக்கு வீடு வாசல் சொத்து ஒத்து நிலவளங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து கருணாநிதி முதலமைச்சராகவே இதையெல்லாம் சாதித்தாரா? இல்லை இவர் எழுதினாரே ஒன்றை வசனம், அந்த வசனத்தில் சம்பாதித்ததா?
எல்லாம் திருட்டு பணம். அப்போ நீ வந்து நான் யோக்கியம் வந்து நீ வந்து ஊருக்கு முன்னாடி சொன்னாக்கா எவனா ஏற்றுப்பானா சொல்லுங்க?
அதாங்க.
இதுக்கு அடுத்தது ஸ்டாலின். 50 ஆண்டுகள் அரசியல் பயணித்தேன். 50, நீ 50 ஆண்டு பயணி, 60 ஆண்டு பயணி, எங்களுக்கு என்ன வந்தது? ஆனால் இந்த 50 ஆண்டுகளில் உனக்கு எங்கேருந்து பணம் வந்தது? நானும் அரசியலில் பயணிக்கிறேங்க, கொடுங்க எனக்கு மளிகை சாமான்லேருந்து எல்லாம் நீங்கள் வாங்கி போடுங்க, நான் அரசியலில் பயணிக்கிறேன். பால் பாக்கெட்லேருந்து மளிகை சாமான்லேருந்து ஜட்டியிலேருந்து எல்லாம் வெளியே ஆள் வாங்கி கொடுத்தாங்கன்னா நானும் தான் பயணிப்பேன் அரசியலில். இது ஒரு சாதனையா? நீ உழைச்சி ஒரு ரூபா சம்பாதிச்சிருக்கியா? ஒரு டேன்டெக்ஸ் ஜெட்டி ஒரு பனியனை நீங்கள் வாங்கி போட்டிருப்பியா உன் காசில்? இல்லை இல்லை. அப்புறம் உனக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு? செனடாப் ரோடில் எப்படி நீ வீடு வாங்கின? செனடாப் ரோடில் நான் நீங்கள் வீடு வாங்க முடியுமா?
நினச்சி கூட பார்க்க முடியாது.
அப்புறம் வாடகை கூட போக முடியாது. எங்கேருந்து நீ அந்த ஆளுக்கு வீடு வந்துச்சு? எல்லாம் நீ உழைச்சி சம்பாதிச்சுடா? ஊரை ஏமாற்றி சம்பாதிச்சது. நீ எம்எல்ஏ வந்து உனக்கு என்ன சம்பளம் வந்திருக்க முடியும்? இந்த சம்பளத்தில் நீ உன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு, செந்தாமரையும் பார்த்துக்கிட்டு, உதவாநிதியும் பார்த்துக்கிட்டு நீ இவ்வளோ பெரிய வீடையும் கட்டிட்டியா? நாங்கள் நம்பணுமா? யாரை ஏமாத்துறீங்க? அழகிரி எடுத்துக்கோங்க. அழகிரி என்ன என்ன தொழில் பண்ணார்? மஞ்சமண்டி வச்சுருந்தாரா? என்ன வச்சுருந்தார் மதுரையில்?
எதுவும் வச்சு இல்லை.
இல்லை பூ வித்தாரா? அங்கேருந்து வந்தது இவ்வளோ பெரிய சொத்து. தயா சைபர் பார்க், இது தயா சைபர் பார்க் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? இல்லை திருட்டு பணம். உங்காசையும் எங்காசையும் திருடி இவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். சரியா? இவர்கள் உத்தமர்கள் வந்து வேடம் போட்டால் ஏற்றுப்பீங்களா? அப்புறம்
பத்த வெளிச்சமாக தெரியுது இல்லை சார், எப்படி சார் ஏற்றுப்பாங்க?
இந்த ஒரு உதாரணமே நான் சொல்கிறேன்னு, இதையே பாருங்கள், 10 நிமிஷம் இதிலே போயிடுச்சு. இந்த குடும்பத்தை பற்றி பேசணுன்னாக்கா இன்னும் ஒரு 10 எபிசோட் நம்ம பண்ணலாம். சரியா? ஒன்று ஒன்றுத்தையும் பேசணுன்னாக்கா நான் சாதாரணமாக மேம்போக்காக சொல்கிறேன். இதெல்லாம் இன்னும் உள்ள ஆழமாக போனீங்கன்னா இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. அப்போது இதெல்லாம் செய்தும் ஒருவர் வந்து பேசினான்னா ஏற்றுப்போமா?
நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க.
அதுதான். அதனால் நீங்கள் என்னதான் வேடம் போட்டு, நீங்கள் என்னதான் வந்து முலாம் பூசி நீங்கள் கொண்டு வந்து மக்கள் முன்னாடி இந்தந்த தொழில்நுட்பத்தை வைத்து நான் இப்படியெல்லாம் பரப்புரை செய்வேன் என்று சொன்னாலும் அதையே மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், முழுமையாக நிராகரிப்பார்கள்.
நிச்சயமாக சார். பல்வேறு கேள்வி தெளிவாக சொன்னாங்க. நன்றி.